நான் பிரம்மம், ஐ ஆம் தட். ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். 4. உண்மையான உலகம் மனதிற்கு அப்பால் உள்ளது. கேட்பவர், பல தருணங்களில் இந்த பிரபஞ்சம் காரண காரிய விதிகளுக்குட்பட்டதா அல்லது இருப்பதும் இயங்குவதும் விதிகளுக்கு அப்பாற்பட்டவையா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. நீங்கள் அது காரணமற்றது, எந்த ஒன்றும் எவ்வளவு சிறியதாயினும் காரணமற்றது, எந்தவித காரணமும் இன்றி தோன்றி மறைகின்றது என்னும் கருத்தை கொண்டுள்ளது போல தெரிகிறது. மகராஜ், காரண காரிய தன்மை என்பது காலத்தில் இடத்தில் அடுத்தடுத்து தொடரும் நிகழ்வுகளாகும். இதில் இடம் என்பது ஸ்தூலம் அல்லது மனம் சார்ந்தது. காலம், இடம், காரணம் என்பவை மன பாகுபாடுகள். அவை மனதுடன் தோன்றி மனதுடன் மறைகின்றன. கேட்பவர், மனம் இயங்கும் வரை காரண காரிய தன்மை ஒரு செல்லுபடியாக கூடிய விதி. மகராஜ், எல்லா மனம் சார்ந்தவைகளைப் போல காரண காரிய விதி என்று சொல்லப்படுகின்றதும் அதனுடனே முரண்படுகிறது. இருக்கின்ற எதற்கும் குறிப்பிட்ட காரணம் கிடையாது. மிகச்சிறிய ஒன்றின் இருப்பிற்கும் இந்த முழு பிரபஞ்சமும் பங்களிக்கிறது. இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கிறதோ அப்படி இல்லாமல் இருந்தால் எதுவுமே உள்ளவாறு இருக்காது. எப்போதும் ஒவ்வொன்றின் மூல ஆதாரமும் அடிப்படையும் ஒரே காரணமாக ஒவ்வொன்றிற்கும் இருப்பதால் காரண காரிய தன்மையை பிரபஞ்ச விதியாக சொல்வது தவறு. பிரபஞ்சம் அதன் உள்ளடக்கத்தில் உள்ளவைகளால் கட்டுப்பட்டதல்ல. ஏனெனில் அதன் சாத்திய கூறுகள் முடிவற்றவை. தவிர அது ஒரு அடிப்படையான மற்றும் முழுவதும் சுதந்திரமான கோட்பாட்டின் வெளிப்பாடு அல்லது தெரிவித்தல் ஆகும். கேட்பவர், ஆமாம், ஒன்றுதான் மற்றொன்றிற்கு ஒரே காரணம் என்று சொல்வது முழுவதும் தவறு. இருப்பினும் நடைமுறை வாழ்க்கையில் ஒரு விளைவை எதிர்பார்த்தே செயல்களை செய்கிறோம். மகாராஜ், ஆமாம், அறியாமையின் காரணமாக அவ்வகையான பல செயல்கள் நடக்கின்றன. முழு பிரபஞ்சமுமே நிகழ செய்யாவிட்டால் எதுவுமே நடக்காது என்று மக்களுக்கு தெரிந்தால் குறைந்த சக்தியை செலவிட்டு அதிகப்படியானவற்றை அடையலாம். கேட்பவர், ஒவ்வொன்றுமே ஒட்டுமொத்தமான காரணங்களின் வெளிப்பாடு என்றால் ஒன்றை அடையும் குறிக்கோளுடன் செயல்படுவது எப்படி? மகாராஜ், சாதிக்க வேண்டும் என்னும் வேட்கையே மொத்த பிரபஞ்சத்தின் வெளிப்பாடு ஆகும். அது சக்தியின் சாத்தியக்கூறு ஒரு குறிப்பிட்ட அளவீட்டிற்கான உயர்ந்துள்ளதை காட்டுகிறது. காலத்தை பற்றிய தவறான கருத்தே உன்னை காரண காரிய தன்மையை பற்றி பேச வைக்கிறது. ஒரு பொதுவான வடிவமைப்பின் பகுதிகளாக கடந்ததையும் வரப்போவதையும் காலமற்ற இப்பொழுதில் பார்த்தால் காரண காரிய விளைவு கருத்து செல்லுபடியாகாது. அதன் இடத்தை படைப்பு சுதந்திரம் எடுத்துக்கொள்ளும். கேட்பவர், இருந்தாலும் காரணமில்லாமல் எப்படி ஒன்று உருவாகி இருக்க முடியும் என்று என்னால் பார்க்க முடியவில்லை. மகாராஜ், நான் காரணம் இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட காரணம் இல்லாமல் இருக்கிறது என்னும் அர்த்தத்தில் சொன்னேன். நீ பிறக்க உன் சொந்த அம்மா தேவையில்லை. நீ வேறு யாருக்காவது மகனாக பிறந்திருக்கலாம். ஆனால் சூரியனும் பூமியும் இல்லாமல் நீ பிறந்திருக்க முடியாது. இவை கூட நீ பிறக்க காரணம் அல்ல. பிறக்க வேண்டும் என்னும் உன் சொந்த ஆசைதான் முக்கிய காரணம். ஆசைதான் பிறக்க வைக்கிறது. அதுதான் பெயரையும் உருவத்தையும் கொடுக்கிறது. ஆசைப்படக்கூடியது கற்பனை செய்யப்பட்டு வேண்டப்படுகிறது. அப்போது அது தொடக்கூடியதாகவோ அனுமானிக்கக்கூடியதாகவோ பரிணமிக்கிறது. இப்படி நாம் வசிக்கும் உலகம் தனிப்பட்ட உலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. உண்மையான உலகம் மனதின் அறிவுபூர்வமான எல்லைக்கு அப்பாற்பட்டது. நாம் அதை நம் ஆசை என்னும் வலையின் ஊடாக இன்பம் மற்றும் துன்பம், சரி மற்றும் தவறு, உள்ளே மற்றும் வெளியே என்று பிரித்து பார்க்கிறோம். பிரபஞ்சத்தை உள்ளவாறே பார்க்க அந்த வலையை தாண்டி நீ வர வேண்டும். அது ஒன்றும் கடினமல்ல. ஏனெனில் அந்த வலை முழுவதும் ஓட்டைகள் உள்ளன. கேட்பவர், ஓட்டைகள் என்று எதை சொல்கிறீர்கள்? எவ்வாறு அதை கண்டுபிடிப்பது? மகாராஜ், அந்த வலையையும் அதன் முரண்பாடுகளையும் பார். நீ ஒவ்வொரு நிலையிலும் தேவையானதை செய்கிறாய், அதற்கு எதிரானதையும் செய்கிறாய். அமைதி, அன்பு, ஆனந்தம் ஆகியவற்றை வேண்டுகிறாய். ஆனால் வேதனை, வெறுப்பு, சண்டை ஆகியவற்றிற்காக கடினமாக உழைக்கிறாய். நீண்ட நாட்கள் வாழ வேண்டுகிறாய், ஆனால் அதிகமாக சாப்பிடுகிறாய். நட்பை வேண்டுகிறாய், ஆனால் அதை சுய லாபத்திற்காக உபயோகப்படுத்துகிறாய். இந்த மாதிரியான முரண்பாடுகளை பார்த்து அவற்றை களை. நீ அவற்றை பார்ப்பதே அவற்றை போக செய்து விடும். கேட்பவர், நான் முரண்பாடுகளை பார்ப்பதே அவற்றை போக செய்துவிடும் என்றால் நான் பார்ப்பதற்கும் அவை போவதற்கும் காரண காரிய தொடர்பு இல்லையா? மகாராஜ், காரண காரிய தன்மை ஒரு கோட்பாடாக கூட குழப்பத்தன்மைக்கு பொருந்தாது. கேட்பவர், எந்த அளவிற்கு வாசனை ஒரு காரணி? மகாராஜ், அது பலவற்றில் ஒன்று. ஒவ்வொன்றிற்கும் கணக்கற்ற காரணிகள் உள்ளன. ஆனால் இருக்கும் எல்லாவற்றிற்கும் மூலாதாரம் முடிவற்ற சாத்தியக்கூறு, உச்ச உயர்வான மெய்மை, சுப்ரீம் ரியாலிட்டி என்பது ஆகும். அந்த ஸ்வரூபம் நீதான். அது ஒவ்வொரு அனுபவத்தின் மேலும் அதன் வலிமையையும் ஒளியையும் அன்பையும் வீசுகிறது. ஆனால் இந்த ஆதாரம் ஒரு காரணமல்ல, எந்த காரணமும் ஒரு ஆதாரம் அல்ல. அதனால்தான் ஒவ்வொன்றும் காரணமற்றவை என்று சொல்கிறேன். நீ வேண்டுமானால் ஒன்று எவ்வாறு நிகழ்கிறது என்று ஆராயலாம். ஆனால் உன்னால் ஒன்று ஏன் அவ்வாறு இருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியாது. ஓம். தொடரும்.